ஆடகவாய புறம்போக்கு பைய சத்யபிரபுக்கு தரமான செருப்படியை கொடுத்திருக்க தம்பி. ஒரு இனத்தினுடைய வழிய ஒரே நிமிஷத்துல சொல்லிட்டுப்பா. பில்லாராம்னு ஒரு பாட்டாளி தம்பி தன் அடையாளத்தை மறைக்காம தன்னுடைய யூனிஃபார்ம்ல கூட பாமக கொடிய தச்சு போட்டுக்கிட்டு ஆட்டோ ஓட்டி அதுல வரக்கூடிய வருமானத்துல தன் குடும்பத்தையே காப்பாத்திட்டு இருக்கான். அந்த தம்பியை பார்த்துட்டு அந்த தம்பியோட வீடியோ எடுத்து போட்டு இந்த சத்யபிரபு புழுத்தி படிங்கடான்னு சொன்னா ஏன்டா கேட்க மாட்டேன்றீங்க? யாரு சொல்றது? இவர் பிஹெச்டி முடிச்சிட்டாருல்ல, பிஹெச்டி முடிச்சு கழிச்சு அப்படியே அப்படி லட்சணம் எடுக்கிறாரு இவரு. கேன கூமுட்டை அந்த ஒருத்தர் வெளி தோற்றத்தை வச்சு ஒருத்தவனை எடை போடுற. அந்த தம்பி ஆட்டோ ஓட்டுறது உன்ன மாதிரி கூட கும்பிடு போட்டு சம்பாதிக்கலையே, உழைச்சு தானே சம்பாதிக்கிறாப்புல. அந்த தம்பி சொன்ன வார்த்தையை கேட்டியா? படிச்சிருக்கையா, என்ன ஆளை பார்த்து எடை போடாத, நான் படிக்கலன்னு உனக்கு தெரியுமா? டிப்ளமோ முடிச்சிருக்கேன், ஒரே ஒரு அரியர் கூட வச்சது கிடையாது. இந்த இனத்துல பிறந்துட்டேன், சரியான இடஒதுக்கீடு கிடைக்கல எங்களுக்கெல்லாம். இந்த இடஒதுக்கீட்டுக்காக தான் ஐயா போராடிட்டு இருக்கிறார். அந்த வழியை உணர்ந்ததுனால தான் அவன் அந்த யூனிஃபார்ம் முழுக்க பாமக கொடிய தச்சு போட்டிருக்கிறான். பாக்குற இடமெல்லாம் இந்த மூவர்ண கொடிய அச்சிட்டு வச்சிருக்கிறான். வலியை உணர்ந்திருக்கிறான்டா. உன்ன மாதிரி கூட கும்பிடு போட்டு சம்பாதிக்கணும்னு நினைக்கலடா அவன். வலியை உணர்ந்திருக்கிறான். உன்ன மாதிரி எச்ச பொறுக்கி மாதிரி எங்கேயாவது பொறுக்கி திங்கணும்னு பாட்டாளிக்கு தோணாதே. பாட்டாளி தன்மானத்தோட வேலை கிடைக்கலையா, அதுக்காக முடங்கிட முடியுமா? வேலை கிடைக்கலன்னா என்ன பண்றது? வீட்டுல ரெண்டு பொம்பளை புள்ள இருக்கு, அந்த புள்ளைய படிக்க வைக்கிறோம், கட்டி கொடுக்கணும், அம்மா அப்பாவை காப்பாத்தணும்னு அந்த தம்பி ஆட்டோ எடுத்து ஓட்ட போயிடுச்சு. இன்னைக்கு உழைச்சி உழைச்சி முன்னேறுது அந்த தம்பி. உன்ன மாதிரி உருண்டு தவழ்ந்து உருட்டிலாம் முன்னேறல, உழைச்சி முன்னேறுது. தான் கூட பிறந்த ரெண்டு அக்காக்களை, கூட பிறந்த தங்கைகளை கூட இல்ல, சகோதரிகள், இரண்டு சகோதரிகளை, ஒரு பொம்பளை பிள்ளைய நர்சிங் படிக்க வச்சிருக்காப்புல, ஒரு பொம்பளை பிள்ளைய பிஇ படிக்க வச்சிருக்காப்புல. ஒன்னால ஒரு பிள்ளைக்கு பல்ப வாங்கி தர முடியுமா? ரெண்டு பேரை படிக்க வச்சிருக்காப்புல. அந்த வலியே, அந்த அவனுக்கு அந்த வலி இருக்கு அவ்வளவு மனசுக்குள்ளார. இந்த இனத்துக்கு எதிராக நீ எவ்வளவு வன்மத்தை கற்கிற கேட்டா நான் இந்த இனத்தை சார்ந்தவன். நீ எல்லா இடத்துலயும் பயணிச்சுட்டு வந்துட்ட, எல்லா இடத்துலயும் கம்பு சுத்திட்டு வந்துட்ட, எல்லா இடத்துலயும் பொறுக்கிதுங்களான்னு பார்த்துட்டு வந்துட்ட. உன்னை எல்லா இடத்துலயும் உன் குணம் தெரிஞ்சுதான் தொருத்தி தொருத்தி அடிச்சிருக்கிறான். ஒரு கும்ப தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. வன்னியர்ல எவனையாவது இந்த முறை தவறி இருப்பான், இதே காசை தூக்கி போட்டா கூவிட்டு கிடப்பான் அப்படின்னு பார்த்து அடையாளம் கண்டுபிடிச்சு தேடிக்குது. 3.5 கோடி வன்னியர்கள்ல கூமுட்ட பையன் உன்ன மாதிரி 2-3 பேர் தான் சிக்கிருக்கிறான் அவன்கிட்ட. உங்களை கூப்பிட்டு வச்சு அவனுடைய ஆத்திரத்தை எல்லாம் அவனுடைய வன்மத்தை எல்லாம் தீர்த்துக்கிறான். நீயும் பொற போட்ட நாய் மாதிரி போய் கூவிட்டு வந்துடுற. இதை தாண்டி என்ன நடக்குது? ஒரு ஒரு ஆண்மகனுடைய வழி தெரியுமா உனக்கு? இந்த வன்னியனத்துல பிறந்த ஆண்மகனுடைய வழி தெரியுமா? எதுக்காக ஐயா போறாரு இடஒதுக்கீடுக்காக? இப்படி எல்லாரும் ஆட்டோ ஓட்டிட்டு போயிடக்கூடாதுன்றதான். நீ ஏன் கேலி கிண்டல் பண்ற பாத்தியா? இது மாதிரி நடந்துடக்கூடாதுன்றதான்.
இந்த பிள்ளைங்க படிச்சு முன்னேறி வேலை கிடைச்சிருக்கணும். இன்னைக்கு அந்த தம்பி பில்லாராம் தம்பி ஏதோ ஒரு அரசு வேலைக்கு போயிருந்திருக்க முடியும். சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தினா சரியான இடஒதுக்கீடு பகிர்ந்தளிச்சிருந்ததுன்னா அந்த புள்ள நீ கிண்டல் பண்ற தெரியுமா, நக்கல் பண்ற தெரியுமா, நையாண்டி பண்ற தெரியுமா, அந்த நிலைமைக்கு ஆளா இருக்க வேண்டிய தேவையில்ல. போய் கேள்றா ஸ்டாலின்ட்ட, ஏன்டா சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தலன்னு. அது கேட்க துப்பு இல்ல, திராணி இல்ல. அவனை போட்ட எச்ச சோறை தின்னுக்கிட்டு இந்த இனத்துக்கு எதிராக பேசுற, இந்த இனத்துக்கு எதிராக பேசுற. எப்படா உனக்கெல்லாம் கூச்சமா இல்லையாடா? கூசலையாடா? உடம்பு கூசலையாடா? இது எப்ப 21 பேர் செத்து இந்த இனத்துக்காக உயிரை விட்டாண்டா, அவங்க எங்க இருக்கிறாங்க? இந்த இனத்தை எப்படியாவது காசுக்கு கூவி இழிவுபடுத்த நினைக்கிறேன், நீ எங்கடா இருக்கிற? ஒவ்வொரு ஆண்மகனுடைய வழி தெரியுமா? தான் வீட்டுல படிப்பெல்லாம் முடிச்சிருப்பான், வேலை கிடைக்காது, கூலி வேலைக்கு போறான். நீங்க ஒன்னே சொல்லிங்க, நேற்று ஒருத்தன் போடுறான், பதிவு போடுறான், மேஸ்திரி கிட்ட அனுமதி வாங்கிட்டு காடு வெட்டி படத்துக்கு போங்க. என்ன நக்கல் மயிறு இதெல்லாம், என்ன நக்கல் மயிறு? என்னன்னா அப்ப இவங்கெல்லாம் கூலி வேலைக்கு போறாங்க, வன்னியர்கள்லாம் கூலி வேலைக்கு போறாங்க என்பதை இவங்க இப்படி தீர்த்துக்கிறாங்களா? இந்த நிலைமை எதுக்கடா வந்துச்சு, எப்படி வந்துச்சு? இந்த இடஒதுக்கீடு சரியா நீ கொடுக்காதனால தமிழ்நாட்டுடைய ஆக பெரும் சமுதாயமான வன்னிய பெருஞ்சமுதாயத்திற்கான வன்மத்துக்கு எதிராக வன்மமா நீங்க நடக்கிறதுனால தானே. இல்லைன்னா ஏன்டா இவன் கூலி வேலைக்கு போக போறான்? உன்ன மாதிரி மானங்கட்ட பயலா இருந்தா எப்படி வேணாலும் வச்சிருக்க முடியும். ஆனா குடும்பத்தை காப்பாத்தணுமே, கூலி வேலைக்கு போயாவது குடும்பத்தை காப்பாத்துறான் பாடுறா அவன் மனுஷன். கூலி வேலைக்கு போறத நக்கலா பண்ற, கொத்த நாளைக்கு போனா என்ன தப்பு இருக்கு? உன்ன மாதிரி காட்டி கொடுக்குறானா, இல்ல வேற ஏதாவது பண்றானா, இல்ல வேற ஏதாவது கீழ்த்தரமான வேலை பண்றானா? உன்ன மாதிரி ஏதாவது கீழ்த்தரமான வேலை பண்றானா? கூலி வேலைக்கு தானே போறான். இதுல என்னடா உனக்கு நோவுது? ஏண்டா அதை யாரடா நீ கேள்வி கேட்கணும்? முட்டா பயல, முட்டா கூமுட்டை பயல, மு க ஸ்டாலின் போய் கேள்வி கேள்றா. ஏண்டா 50 வருஷமா உன அதிகாரத்துல உட்கார வச்சடா, உங்க அப்பா உன்ன அடுத்து உன் பேர பிள்ளைய வரைக்கும் கழுவ நிக்குதேடா, ஏன்டா அந்த இனத்தை அழிக்கிறீங்கன்னு போய் அங்க கேள்றா, கேன கூமுட்டை கென்மெட்டு பயல. அதை விட்டுட்டு இங்க வந்து நக்கல் நையாண்டி பண்ற, என்னடா தைரியம் உனக்கு? நக்கல் நையாண்டி பண்ற. பொம்பளை பிள்ளைங்க இருக்கும், 3 பொம்பளை பிள்ளைங்க இருக்கும் ஒரு வீட்டுல, ஒரே ஆம்பளை பிள்ளை இருப்பான். அந்த புள்ளைய படிக்க வைக்கணும் என்பதற்காக 17 வயசுல கரணையை தூக்கிட்டு போனவனும் இருக்கலாம், என் கிராமத்துல கூட இருக்கலாம். இந்த 3 பொம்பளை பிள்ளையும் படிக்க வச்சிருப்பாங்க. என்ன பண்றது, 17 வயசுல கரணையை தூக்கி போட்டிருப்பான். அக்காவுக்கு 18 வயசு இருக்கும், தங்கச்சிக்கு 16 வயசு இருக்கும், கட்டி கொடுக்குற வயசு நெருங்கி இருக்கும். இப்பதானே நம்ம கூலி வேலைக்கு போறோம், எப்படியாவது காசு சம்பாரிச்சு பிள்ளைகளை கட்டி கொடுத்துருவோன்னு கூலி வேலைக்கு போவான். அதுக்கு 3-4 வருஷம் இடப்படணும். அதுக்காக பிள்ளைங்களை படிக்க வச்சிருக்காயா. அக்கா தங்கச்சியை படிக்க வச்ச 1008 வன்னியர் இருக்கிறான், லட்ச வன்னியர் இருக்கான், கோடி வன்னியர் இருக்கான் இந்த தமிழ்நாட்டுல. அக்கா தங்கச்சியை படிக்க வச்சிருப்பான். ஒரு குடும்பத்துல பொண்ணுங்கள்லாம் படிச்சிருக்கும், பையன் படிக்காம கூட இருப்பான். அதற்கான காரணம் இதுதான். பொண்ணுங்களை ஃபுல்லா கட்டி கொடுத்துருப்பான். இவன் கூட பிறந்த பொண்ணுங்களை எல்லாம் டிகிரி படிக்க வச்சிருப்பான், கட்டி கொடுத்துருப்பான். ஆனா இவனுக்கு பொண்ணு தேடி போனா மாப்பிள்ளை டிகிரி பிடிக்கல, மாப்பிள்ளை கூலி வேலைக்கு போறாரு, பொண்ணு கொடுக்க மாட்டான் எவனும். இந்த வழியையும் வன்னியனத்துல பிறந்தவன் ஒருத்தன் அனுபவிச்சுட்டு தான் இருக்கான். ஏன்னா எதனால நான் வந்துச்சு இந்த வழியெல்லாம் வன்னியர்கள் அனுபவிக்கிறதுக்கான காரணம் என்னடா? இந்த பாழா போன திமுக தானடா.
ஏண்டா நாங்க என்ன அடுத்த உரிமையை தட்டி பறிக்க நினைச்சோம்? எங்களுக்கான இடஒதுக்கீடை கேட்டோம், அதை கொடுக்கல இந்த அரசு. அதை கேட்க துப்பு இல்ல, திராணி இல்ல. 200 ரூபா கொடுப்பான்லடா, 200 ரூபா கொடுப்பான்ல, 200 ரூபாய்க்கு இந்த கூணை கும்பிட்டு போறியா? அந்த தமிழ் 32,000 சம்பாதிக்குது. உழைச்சிடா, உழைச்சி உடம்பு வளையுமா உனக்கு? செனப்பண்ணி மாதிரி இருக்கே, உடம்பு வளையுமா உனக்கு? உடம்பு வளைஞ்சி எங்கேயாவது உழைச்சி பார்த்தா உனக்கு அந்த உழைப்புடைய வழி தெரியும், உழைப்புடைய அர்த்தம் தெரியும். எங்கேயும் உடம்பு வளைஞ்சது கிடையாது. நோகாம நொங்கு திங்கணும், அதுக்கு என்ன வேலை? இந்த மாதிரியான கீழ்த்தரமான வேலைகள்லாம் ஒரு இடத்துல உட்காந்து கூவிக்கிட்டு செஞ்சுட்டு நிற்கணும். இப்படி உன் வயித்தை கழுவிக்கணும். அந்த பொழப்பை பாக்குற நாய் அதை மட்டும் பார்த்துட்டு போக வேண்டியதானே? அதை பார்த்துட்டு போன செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்துச்சாடா உனக்கு? செருப்பால் அடிச்ச மாதிரி இல்லையாடா உனக்குலாம்? சூடு சொரணா இருந்துச்சுன்னா உனக்கு உரைச்சிருக்கும். உனக்கு உரைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லடா சத்யபிரபு. உனக்கு உரைக்காதடா சத்யபிரபு. உனக்கு எப்படி உரைக்கும்? உனக்குலாம் சூடு சொரணை வெக்கம் மானம் எதுவும் கிடையாது. உனக்கு சுயமரியாதை, தந்தை பெரியாரை பின்பற்றன்னு சொல்றடா. தந்தை பெரியார் என்ன சொன்னாரு? சுயமரியாதை வேணும்னு சொன்னாரா இல்லையா? உனக்கு எங்கேயாவது சுயமரியாதை இருக்கானா? எங்கேயாவது உனக்கு சுயமரியாதை இருந்துச்சுன்னா ஏண்டா நான் பிறந்த இனம்னு நீ அப்படியே சொல்லிக்கிற, எங்க பார்த்தாலும் தப்பட்டு அடிச்சுக்கிறல்ல இந்த இனம், அதை கூட வேண்டாம். தமிழ்நாட்டுடைய பெரும்பான்மை சமுதாயம்டா, ஏன்டா அவனை அழிச்சு ஒழிக்கிறவனே கேள்வி கேட்க திராணி இருக்கணும்லடா, தெம்பு இருக்கணும்லடா. ஏண்டா அதை ஏதாவது உன்கிட்ட இருக்காடா? எப்படியாவது விளம்பரம் தெரியும், அடிச்சா கூட உனக்கு அதுல இருந்து விளம்பரம் தான். அதுதான் உன்னுடைய எண்ணம். கொஞ்சமா திருந்துங்கடா. நீ வந்து பாட்டாளிகளை பார்த்து படிங்கடான்றீங்க. மருத்துவர் ஐயா அவர்கள் பல பாட்டாளிகளை படிக்க வச்சிருக்கிறாரு. உங்களை மாதிரியான கூமுட்டை பயலுங்க எப்படா திருந்த போறீங்க? முதல்ல திருந்துங்கடா கேன கூமுட்டைங்களா.